மார்க்சியத்தை அல்லது மார்க்சியம் லெனினியம் மாவோயிசம் என்கிற கருத்தியல் அடையாளங்களை உள்வாங்கி இருக்கிற அமைப்புகளாக இயங்குகின்றன. ஆகவே அவற்றை இடதுசாரி கட்சிகள் என்று நாம் அழைக்கிறோம். ஆனால் அதே அடிப்படையில் அதே கருத்தை உள்வாங்கிக் கொண்டு செயல்படக்கூடிய கட்சிகளும் இடதுசாரி சிந்தனை உள்ள கட்சிகளும் உலக அளவில் ஏராளம் உள்ளன. அமைப்புகளாகவும் இருக்கிறார்கள், அரசியல் கட்சிகளாகவும் இருக்கிறார்கள். கருத்தியல் தளத்திலே பணியாற்றக்கூடிய அறிவார்ந்த சான்றார் சான்றோர்களாகவும் இருக்கிறார்கள். கௌரி லங்கேஷ் எந்த கம்யூனிஸ்ட் கட்சியையும் சார்ந்தவர் அல்ல, ஆனால் அவர் ஒரு இடதுசாரி. பேராசிரியர் கல்புர்கி எந்த கட்சியிலும் உறுப்பினர் இல்லை, ஆனால் அவர் ஒரு இடதுசாரி. வலதுசாரிகளுக்கு தெரிகிறது யார் இடதுசாரிகள் என்று. அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சிகளை மட்டும் இடதுசாரிகள் என்று அடையாளப்படுத்தி அவர்களை மட்டும் தங்கள் கொள்கை பகைவர்களாக முன்னிறுத்துவதில்லை. அதையும் தாண்டி யாரெல்லாம் முற்போக்காக சிந்திக்கிறார்களோ, செயல்படுகிறார்களோ, யாரெல்லாம் அறிவியல் பூர்வமாக இயங்குகிறார்களோ, யாரெல்லாம் விளிம்பு நிலை மக்களின் குரலை எதிரொலிக்கிறார்களோ, யாரெல்லாம் சாதி ஒழியட்டும் என்று போர்க்குரல் எழுப்புகிறார்களோ, யாரெல்லாம் பெண் விடுதலை குறித்து பேசுகிறார்களோ, யாரெல்லாம் உழைக்கும் பாட்டாளி வர்க்கத்தின் நலன்களுக்காக பாடாற்றுகிறார்களோ, யாரெல்லாம் பழமைவாதத்தை பிற்போக்குவாதத்தை கடுமையாக மூர்க்கமாக எதிர்க்கிறார்களோ, அவர்கள் அனைவரையும் வலதுசாரிகள் இடதுசாரிகளாகத்தான் அணுகுகிறார்கள், கொள்கை பகைவர்களாக நடத்துகிறார்கள். ஆகவே இது உலகம் முழுவதும் எல்லா நாடுகளிலும் இருக்கிற அரசியல் யதார்த்தமான போக்கு.
அருமை தோழர்களே, இன்றைக்கு இந்தியாவில் வலதுசாரிகளின் கை ஓங்கி இருக்கிறது. வலதுசாரிகள் ஆட்சி அதிகார பீடத்தில் கோலோச்சுகிறார்கள்.
தோழா ஒரு தோழா எடுங்க ஒரு
வலதுசாரிகள் நாளுக்கு நாள் வலிமை பெற்று வருகிறார்கள்.
என்னைக்கு எத்தனை என்னைக்கு?
அதனால் இன்றைக்கு நாட்டுக்கு பேராபத்து சூழ்ந்திருக்கிறது. முற்போக்கு சிந்தனைகளுக்கு ஆபத்து சூழ்ந்திருக்கிறது. ஜனநாயக விழுமியங்களுக்கு ஆபத்து சூழ்ந்திருக்கிறது. சகோதரத்துவம், சமத்துவம் என்கிற மகத்தான மக்கள் விடுதலைக்கான அரசியல் கோட்பாடுகளுக்கு ஆபத்து சூழ்ந்திருக்கிறது. இதனை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டிய இடத்தில் நிற்கிறோம். யார் அந்த வலதுசாரிகள்? அவர்கள் என்ன அடையாளங்களோடு இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள்? இந்தியாவை பொறுத்தவரையில் வலதுசாரிகள் பூர்ஷ்வாக்களாக மட்டுமில்லை, முதலாளித்துவ சக்திகளாக மட்டுமில்லை, இந்தியாவிலே வலதுசாரிகள் பெரும் நிலக்கிழார்களாக மட்டுமில்லை, இந்தியாவிலே வலதுசாரிகள் அந்த வரம்புகளை எல்லாம் கடந்து உழைக்கும் பாட்டாளி வர்க்கத்தையும் சாதி மதம் என்கிற அடையாளங்களோடு இணைத்து வலதுசாரிகளாக அணிதிரட்டி வைத்திருக்கிறார்.